நான் வந்து ஒரு சில குறிப்புகளை சொல்லுவேன். நீங்கள் அந்த குறிப்புக்கான விளையாட்டு எது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் எனக்கு. சொல்வீங்களா? குறிப்பு சொல்லலாமா? சொல்லலாமா குறிப்பு? ஓகே. மட்டை, மட்டையால பந்தை அடிக்கக்கூடிய விளையாட்டு என்னது?
Bat ball.
மட்டையால அடிக்கக்கூடிய விளையாட்டு, அது பேர் சொல்லுங்க.
மட்டை.
அது என்னன்னு சொல்லுவோம்.
Bat bat.
அதான் நீங்க சொல்றது கரெக்டு தான். அந்த விளையாட்டு பேரு சொல்லுங்க. மட்டையால பந்து அடிக்கிற விளையாட்டு
Cricket. Cricket.
கிரிக்கெட்டா? ஓகே. மட்டை பந்து தமிழ்ல நம்ம என்னன்னு சொல்லுவோம்?
மட்டை பந்து.
ஓகே, சரி. மூச்சு விடாம பாடிக்கொண்டே விளையாடக்கூடிய விளையாட்டு எது? மூச்சு விடாம பாடிக்கிட்டே விளையாடுவோம் அந்த விளையாட்டுல.
சத்தம் போடாம விளையாடுவோம்.
நவீன், மூச்சு விடாம போய் நம்ம பாடிக்கிட்டே விளையாடுவோம். அது என்ன விளையாட்டு? யோசிச்சு பாருங்க.
சத்தம் போடாம விளையாடுவோம்.
இல்ல இல்ல இல்ல, மூச்சு விடாம பாட்டு பாடிக்கிட்டே போயிட்டு திரும்பி வருவாங்க அந்த விளையாட்டுல. நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
மூச்சு விட மாட்டாங்க.
ஆ, அந்த விளையாட்டு பேர் என்ன? அண்ணாங்கெல்லாம் விளையாடுவாங்களே.
கிரிக்கெட்.
இல்ல, மூச்சு விடாம ஓடி போய் விளையாடிட்டு வருவாங்க. மூச்சு விடாம பாடிக்கிட்டே போயிட்டு வருவாங்களே.
கபடி.
Very good, kabaddi. நான் நவீன் மறந்துருச்சா? சரி, கண்ணை கண்ணை நல்லா கட்டிக்கிட்டு, கண்ணை நல்லா கட்டிக்கொண்டு விளையாடும் விளையாட்டு எது?
கண்ணாமூச்சி. கண்ணாமூச்சி.
கண்ணாமூச்சி. ஃபர்ஸ்ட் யார் சொன்னது?
ரோஜா.
Very good. அடுத்தது, சரி, கருப்பு வெள்ளை, கருப்பு வெள்ளை கட்டம் கட்டமா இருக்கும், சரியா? அந்த கட்டங்களை காய்களை அப்படி நகர்த்துவோம். கருப்பு வெள்ளை கட்டங்கள்ல காய்களை நகர்த்துவோம். அது என்ன விளையாட்டுன்னு தெரியுமா?
காய்கறி.
ஆஹ் அந்த போர்டில் வந்து வெரி குட், செஸ். அதுக்கு தமிழ்ல என்னது?
செஸ்.
சதுரங்கம்.
சதுரங்கம்.
செஸ். சாதனா கை தட்டுங்க, கரெக்டாக சொல்லியாச்சு. சரி, கூடைக்குள் கவனி, கூடைக்குள் பந்தை போய் போடுவோம். இப்படி போய் எகிரி கூடைக்குள்ள பந்தை போடுவாங்க.
டீச்சர், பால் விளையாட்டு.
அது அது பேர் என்ன?
பால்.
கூடைக்குள்ள பந்தை போடும் விளையாட்டு.
பால்.
அது அது பேர் என்ன? அந்த விளையாட்டுக்கு பேர் என்ன? யோசிச்சு பாருங்க. கூடைக்குள்ள போடுவோம் பந்து, அதான் அது பேர் என்ன?
பந்து பந்து.
நான் சொல்லட்டா? கூடை பந்து, கூடை பந்து விளையாட்டு, சரியா? அடுத்து பலகையில சுண்டி விளையாடும் விளையாட்டு. பலகையில சுண்டி விளையாட விளையாட்டு சுண்டாட்டம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க?
சுண்டாட்டம்.
சுண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அடுத்து இப்படி லைனா குழிங்க இருக்கும். அந்த குழிங்கள்ல முத்து அந்த மாதிரி போட்டு போட்டு விளையாடுவாங்க. வரிசையா குழிங்க இருக்கும், அதுல முத்துக்களை இப்படி போட்டுக்கிட்டே விளையாடுவாங்க.
தெரியாதா?
கோரட்டை.
குழி இரு குழி இருக்கும்ல அப்படி லைனா, அதுல ஒண்ணு ஒண்ணா அப்படி போட்டுட்டே வருவாங்களே, வச்சிருக்காங்களா?
அதான் கிளாஸ்ல வச்சிருக்காங்க.
அதான் என்ன விளையாட்டு அது?
மணி.
உங்களுக்கு தெரியவே இல்லை பாரு அந்த விளையாட்டு.
குழி விளையாட்டு.
பல்லாங்குழி. அது பேர் என்ன சொல்லுவாங்க?
பல்லாங்குழி.
அது பேர் என்னது?
பல்லாங்குழி.
பல்லாங்குழி. சரி, காலால பந்தை உதைச்சு விளையாடுவாங்கல்ல, அது அந்த விளையாட்டுக்கு பேர் என்ன?
ஃபுட்பால். ஃபுட்பால்.
ஃபுட்பாலு.
ஃபுட்பால்.
சரியா? கால்பந்து. அது பேர் என்ன?
கால்பந்து.
கால்பந்து. சரி, உங்களுக்கு வேற விளையாட்டெல்லாம் தெரியுமா?
ஆ.
ம், சொல்லுங்க பார்க்கலாம், வேற என்னென்ன விளையாட்டுக்கள்லாம் இருக்கு?
ஆ. ஓடுகுச்சி.
ம்,
பந்து.
விளையாட பிடிக்குமா உங்களுக்கு? என்னென்ன விளையாட்டுலாம் விளையாடுவீங்க?
ஓடிக்குச்சி விளையாடுவோம், கண்ணாமூச்சி விளையாடுவோம், பல்லாங்குழி விளையாடுவோம்,
ம், பல்லாங்குழி விளையாடுவீங்களா வீட்டில்? ஓகே. ஆ,
கிண்டலக்கார விளையாடுவோம். நம்ம வேலையில இருந்து எத்தாச்சு.
ம், வேற?
டீச்சர் சப்ஜாமா வச்சு விளையாடுவோம்.
ம், ஓகே. அப்புறம் வேற என்ன விளையாட்டு?
பொம்மை வச்சு விளையாடுவோம்.
தரணிக்கு எந்த விளையாட்டு தெரியாதா?
பொம்மை வச்சு விளையாடுவோம்.
பொம்மையெல்லாம் வச்சு விளையாடுவீங்களா? சரி
உருட்டி விளையாடுவோம். உருட்டி.
சரி, ஓகே.